Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. வணக்கம் சொந்தங்களே. கடந்த வீடியோவிலே நான் சொல்லியிருந்தேன், ஆபத்து இலங்கையை நெருங்கி கொண்டிருக்கின்றது என்று சொல்லி. அது நிச்சயமாக இந்தியா தனது திருவிளையாடல்களை இலங்கைக்குள் ஆரம்பித்திருக்கின்ற இந்த நிலையிலே ஒரு அதாவது இந்தியா டக்ளஸ் தேவானந்தா பிள்ளையானிலிருந்து ஆரம்பித்து டக்ளஸ் தேவானந்தா, கருணா, கேபி இவர்களை இந்திய ரோ நிறுவனம் பயன்படுத்துமோ என்ற அச்சத்தினால் அமெரிக்காவின் தலைமை உளவு நிறுவனமாகிய சிஐஏயும் சீனாவின் உளவு நிறுவனமும் சேர்ந்து இலங்கை உளவு நிறுவனத்தோடு வேலை செய்கின்றபடியினால் இன்றைக்கு ரோவுடைய அந்த பிரச்சனைகளை முன்பே ஊர்ந்து யூகிக்கக்கூடிய வகையிலே இலங்கை செயற்பட்டு கொண்டிருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். அது என்னவென்று பார்த்தோம் என்று சொன்னால் டக்ளஸின் கைது அதை உறுதிப்படுத்துகின்றது. இதற்கு அப்புறமாக இவர்கள் யாரையெல்லாம் குறிவைத்து இந்த இலங்கை புலனாய்வுத்துறை செயல்படுகிறது என்பதில் உங்களுக்கு தெரியும். இந்தியாவின் ரோ நிறுவனம் பலவிதமான சூழ்ச்சிகளை இலங்கைக்குள் செய்து கொண்டிருக்கின்றது என்பதை துல்லியமாக அறியக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இது ஒரு பக்கம் நாங்கள் வைத்தோம் என்று சொன்னால், இன்றைக்கு இலங்கைக்கு இன்றைக்கு வரப்போகின்ற பெரிய ஆபத்து அது அமெரிக்காவால் தான் என்பது நிச்சயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. வெனிசுலா ஜனாதிபதியை வெனிசுலா நாட்டுக்குள் இறங்கி அப்படியே தட்டி தூக்கிச் சென்றதன் மூலமாக தாங்கள் எந்த நாட்டுக்குள்ளும் எந்த நேரமும் சென்று யாரையும் தூக்க முடியும் என்பதை திரும்பவும் அமெரிக்கா நிரூபித்துள்ளது. இது ஒரு ஒரு காட்டமான செயலும். ஒரு நாட்டுக்குள் புகுந்து ஒரு ஜனாதிபதியை தூக்குகின்ற அளவிற்கு அமெரிக்கா செய்திருக்கிறது என்று சொன்னால் ஜனநாயகம், உலக ஜனநாயகம் அழிந்திருக்கிறது என்று தான் சொல்ல முடியும். சர்வாதிகாரம் நிலைத்து நிற்கின்றது என்று தான் சொல்ல முடியும். ஏன் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அந்த வெனிசுலா நாட்டுக்காரரின் அந்த வெல்த்தை நான் நான் நேற்று கவனித்திருந்தேன். அவர் ஒரு ட்ரக் கார்டல் என்றும் அவரை ஒரு பெரிய மாஃபியா என்றும் குற்றம் சாட்டுகின்ற அமெரிக்கா அவருடைய வெல்த் ஒரு five point three million U S டாலராகத்தான் இருக்கின்றது. சாதாரணமாக இன்றைக்கு ஜனாதிபதியாக இருக்கின்றவர்கள் இதற்கு மேலாக சொத்துக்களை வைத்திருக்கின்றார்கள்.
இதெல்லாம் அப்பட்டமாக சுமத்தப்படுகின்ற ஒரு பச்சை பொய் தான். என்னென்று சொன்னால், வெனிசுலா நாட்டிலே எண்ணெய் வளம் மிதமிஞ்சி போய் கிடக்கின்றது. அதை அடைவதற்காக அமெரிக்கா அதிக காலங்களாக போட்ட திட்டத்தில் இதுவும் ஒன்று. இந்த திட்டத்தை வெற்றி வெற்றிகரமாக இப்பொழுது செய்து முடித்திருந்தாலும் இதில் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இதில் இப்பொழுது மற்ற நாடுகள் இதை கண்டிப்பதோடு நிற்கின்றதே தவிர இதற்கு எதிராக எந்த விதமான ஆக்ஷன்களும் எடுப்பதாக தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகிறது என்பதை. சீனா சொல்லியிருக்கின்றது உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும் என்று சொல்லி அமெரிக்கா அதை கேட்கப் போவதும் இல்லை. இப்பொழுது பார்த்தோம் என்று சொன்னால், அமெரிக்கா தாய்வான் மேலே தனது கண்ணை வைத்திருக்கின்றது. அது கனகாலமாக தாய்வானுக்கு ஆயுதங்களையும் கொடுத்து கொண்டிருக்கின்றது. தாய்வான் மேல் சைனா சீனா அதாவது போர் தொடுக்குமாக இருந்தால் அமெரிக்காவின் அடி அமெரிக்காவின் சீனாவுக்கு எதிரான போர் திரும்பு திரும்புதல் நிச்சயமாக நடைபெறும் போல்தான் இருக்கின்றது. அதற்காக இப்போ அப்பொழுது அவர்கள் அந்த தாய்வானுக்கு இலகுவாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம் இலங்கையில் திருகோணமலை துறைமுகம். இந்த திருகோணமலை துறைமுகத்தை இவர்கள் எப்படியாவது எடுத்துவிட வேண்டும் என்றதுதான் அமெரிக்காவின் நோக்கம். இதில் என்ன நான் சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், அமெரிக்கா தனக்கு தான் நினைத்ததை எடுத்துக்கொண்டு விடும். அதை இவர்கள் கொடுக்க வேண்டும். இல்லை இல்லை நாங்கள் இந்தியாவிடம் கொடுத்து விட்டோம், இந்தியாவுக்கு கேட்டுத்தான் நாங்கள் பதில் சொல்ல வேண்டும் என்றெல்லாம் சொல்லுகின்ற அளவிற்கு இனி அமெரிக்கா வந்து இடம் கொடுக்காது என்று தான் நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால், இந்தியா கூட இந்த வெனிசுலா விடயத்திலே பெரிதாக கண்டனம் தெரிவிக்கவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அமெரிக்கா இங்கே தலையிடும் பொழுது இந்தியா ஒன்றுமே செய்ய முடியாது என்கின்ற ஒரு நிலைமைதான் இப்பொழுது திட்ட தெளிவாக தென்பட்டு கொண்டிருக்கின்றது. ஆகவே இலங்கைக்குள் இந்திய ரோ நின்றாலும் அமெரிக்க இராணுவமும் வந்து இறங்கி அமெரிக்க கடற்படையும் வந்து இறங்கி இருக்கின்றது. ஆல்ரெடி அங்கே தங்களுடைய தளத்தை அமைத்திருக்கின்றார்கள். அன்அஃபிஷியலாக, அதாவது ஒரு அக்ரிமெண்டின் மூலமாக ரெண்டு போர் வீரர்களும் சண்டை பயிற்சி செய்வதற்காக அது அமைக்கப்பட்டிருக்கின்றது. திருகோணமலை துறைமுகத்திலே அமெரிக்க படைகள் இருக்கின்றார்கள். அங்கே சண்டை பயிற்சி ட்ரைனிங், கோஆப்ரேட்டிவ் ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் தாய்வான் மீது படையெடுக்கும் பொழுது, தாய்வான் மீது ஒரு பிரச்சனை உருவாகும் பொழுது திருகோணமலை துறைமுகம் அமெரிக்காவுக்கு ஒரு அவசியமாக இருக்கின்றபடியினால் திருகோணமலை துறைமுகத்தில் கப்பல்கள் வந்து இறங்கி கொண்டு வந்து பார்க் பண்ணி அங்கிருந்து அந்த சண்டையை மூவ் பண்ணுவதற்கு மிகவும் இலகுவாக இருக்கின்றபடியினால், இரண்டாம் உலகப் போரிலே அந்த திருமலை திருகோணமலை துறைமுகத்தை பயன்படுத்தி வெற்றி அடைந்தபடியினால் நிச்சயமாக அந்த துறைமுகத்தை அவர்கள் பயன்படுத்துவார்கள், எடுப்பார்கள் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இதை இலங்கை கொடுத்தாக வேண்டும். இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்கள் நேற்று நடந்த சம்பவத்தில், அதாவது வெனிசுலாவில் நடந்த அந்த காரியத்தை இலங்கை அரசாங்கம் நேரடியாக கண்டனம் செலுத்தாமல் டில்வின் சில்வா மூலமாக அந்த கண்டனத்தை செலுத்தியிருக்கிறார்கள். அதன் மூலமாக அவர்கள் என்னவென்று சொன்னால், அரசாங்கம் அமெரிக்காவுக்கு எதிர்ப்பில்லை, ஆனால் அந்த ஜேவிபி கட்சியினர் அமெரிக்காவை எதிர்க்கின்றனர் என்பதை காட்டியுள்ளார்கள். இது ஒரு வெளிப்பாடான தோற்றமே தவிர இலங்கை அரசாங்கத்தினால் அமெரிக்காவிற்கு எதிராக நேரடியாக ஒரு அறிக்கை விட முடியாத ஒரு த ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் தான் இருக்கின்றார்கள் என்பது ஒரு கவலைக்குரிய விடயம்தான். எது எப்படி இருந்தாலும் இந்த விடயத்திலே அனுரகுமார திசநாயக்க அனுசரித்து போக வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கின்றார். அமெரிக்காவை அனுசரித்து போக வேண்டிய ஒரு நிலையில் தான் இருக்கின்றார். அவர் செய்ய போகின்ற ஒவ்வொரு காரியமும் அவரை நாட்டை காப்பாற்றும் என்பதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. இதில் இந்தியா இந்தியா இன்றைக்கு பிராந்திய வல்லாதிக்கம், பிராந்திய வல்லரசு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்தியா, நான் நினைக்கவில்லை இந்தியாவால் என்றும் பண்ண முடியும் என்று சொல்லி. இந்தியா எப்படித்தான் என்னதான் சொல்லி கொண்டிருந்தாலும் அமெரிக்கா ஒரு விடயத்தை நினைத்து விட்டது என்று சொன்னால் அதை சாதிக்கக்கூடிய நிலையில்தான் இன்றைக்கு டொனால்ட் ட்ரம்ப் இருக்கின்றார். ஒரு நாட்டுக்குள் புகுந்து ஒரு ப நித்திரை கொண்டு கொண்டிருந்த ஒரு பிரத ஜனாதிபதியை தூக்கி கொண்டு போகின்றார்கள் என்று சொன்னால் அவர்களால் வேறு என்ன செய்ய முடியாது என்பதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அது மட்டுமல்ல, அன்றைக்கே ஈரானுக்கும் உடனடியாக கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஈரான் ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று சொல்லி, மக்களை காப்பாற்றுவதற்காக ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று சொல்லி எச்சரிக்கை விடுக்கின்றார்கள். இவர் இதெல்லாம் பார்க்கும் பொழுது ஒரு பெரிய கவலைக்கிடமான ஒரு விடயமாகத்தான் தெரிகின்றது. இலங்கை மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இலங்கை விடயத்திலே அமெரிக்கா என்ன முடிவெடுக்கப் போகிறது என்பது தெரியாது, ஆனால் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் உண்மையாக தற்பொழுது அமெரிக்காவின் உளவு நிறுவனமும் சைனாவின் உளவு நிறுவனமும் இலங்கைக்கு கொடுக்கின்ற பயிற்சியின் மூலமாக அவர்கள் இந்தியாவின் உளவு நிறுவனத்தை உளவு நிறுவனத்தின் நடவடிக்கைகளை கண்கூடாக கவனித்து கொண்டிருப்பதாகவும் முன்கூட்டியே அதை ஊகித்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வல்லவர்களாக மாறிக்கொண்டிருப்பதும் மிகவும் சந்தோஷமான ஒரு விடயம்தான். ஏனென்று சொன்னால், இந்த இந்திய ரோ என்று சொல்லப்படுகின்ற இந்த உளவு நிறுவனம் இலங்கைக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த அந்த காலத்திலிருந்து முயற்சிகள் முயற்சி செய்து அதில் வெற்றியும் அடைந்திருக்கின்றார்கள். இன்றைக்கு அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக ஏதோ ஒரு குழப்பத்தை செய்வதற்காக அங்கே ஊடுருவி இருக்கின்றார்கள் என்பது மட்டும் உண்மை. ஸோ நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்திய உளவு நிறுவனம் மட்டுமல்ல, சீனாவின் உளவு நிறுவனமும் இலங்கைக்குள் நிற்கின்றது, அமெரிக்காவின் சிஐஏயும் உள்ள இலங்கைக்குள் நிற்கின்றது. ஆக இந்த ஒரு சின்ன நாட்டுக்குள் இப்படியான எல்லா நிறுவனங்களும் நின்று குட்டையை குழப்பிக்கொண்டு அந்த குழப்பத்திலே மக்களை வாழ விட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் உண்மையான விடயம். ஸோ மக்கள் மிகவும் அவதானமாக கவனமாகவும் இலங்கை அரசாங்கமும் இதை கவனமாக கையாள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். ஏனென்று சொன்னால் இல்லாவிட்டால் இலங்கை மிகவும் கவனமாக ஊகி ஊகித்து எந்தெந்த நாடோடு எப்படி டீல் பண்ண வேண்டும் என்பதை அவர்கள் தீர்மானிக்காமல் விட்டால் நிச்சயமாக அது ஒரு பெரிய பாதிப்பை இலங்கைக்கு கொண்டு வந்துவிடும். இப்பொழுதுதான் நாங்கள் அந்த நிதி பிரச்சனையிலிருந்து ஓரளவு மீண்டு வரும் பொழுது இந்த இந்த புயல் வந்து எங்களை முற்றுமுழுதாக அழித்து விட்டது. இப்பொழுது அதிலிருந்து கொஞ்சம் மீளுவோம் என்று சொன்னால் அதற்கிடையிலே இப்படி ஒரு அமெரிக்காவின் திரட்டுப்படி இருக்கின்றது, இந்தியாவின் திரட்டுப்படி இருக்கின்றது. இதற்குள்ளாலெல்லாம் புகுந்து விளையாடி வெற்றியடைந்து வெளியில் வருவது என்பது இலங்கை அரசாங்கத்திற்கு மிகவும் பெரிய ஒரு காரியமாக இருக்கின்றது. அதை மக்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ தெரியாது. அனுரகுமார திசாநாயக்க அரசுக்கு எப்பொழுதும் எந்நேரமும் ஆபத்து உள்ளது என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.